வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இது சோலார் பேனல். இதுக்கு பின்னாடி நமக்கு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. இந்த எல்இடி லைட் நனையாமல் இருக்கணுன்றதுக்காக அதுக்கு ஒரு கவரும் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்விட்ச் இருக்குது நமக்கு, ஆன் ஆஃப் ஸ்விட்ச். இது கூட ஒரு மஞ்சள் கலர் தட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மஞ்சள் கலர் தான் பூச்சிகளை ஈர்க்கும், அதனால மஞ்சள் கலரில் ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. அது கூட இது வந்து ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. இந்த சோலார் விளக்கு பொறி நமக்கு வேளாண் துறையிலேருந்து மானிப விலையில் கொடுத்துருக்காங்க. ஒரு விவசாயிக்கு 2 விளக்குன்னு அலாட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து பேட்ரியில் விளக்கு பொறி ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் இப்போ நமக்கு 2 அடிஷ்னலாக இது நம்ம காட்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். மல்லி செடிக்கும் கொய்யா செடிக்கும் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருக்கும். இது சென்சார் சோலார் பேனல். இருட்டு வந்ததும் ஆட்டோமேட்டிக்காக இது லைட் எரியும். இது ஒரு 4 மணி நேரம் எரியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இது எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம். இது மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க விவசாய ஆஃபீஸில் இது மானிப விலையில் கிடைக்குதான்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சோலார் பேனல்ஸை நம்ம சார்ஜ் ஏறட்டும்னு இங்கே வச்சுருக்கோம். இது ஈவினிங் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த சோலார் பொறி விளக்கை இப்போ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மஞ்சள் தட்டுக்கு பின்னாடி ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு அது எங்கே வேணுமோ அந்த இடத்துல அந்த குச்சியை நம்ம ஊனி வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இங்கே ஊனி வச்சுருக்கோம். இது மேலே ஜஸ்ட் இந்த பிளேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த மஞ்சள் தட்டில் நம்ம ஒரு முக்கால் இதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இருந்தாய் மலையாள மாய கருப்பையா, தண்ணி கருப்பையா, மண்டி கருப்பையா, இனி இருந்தாய்
வேஸ்ட் இன்ஜின் ஆயில் ஒரு 100 மில்லி ஊற்றிக்கலாம்.
கருப்பையா நீ வலது.
இப்போ இந்த சோலார் பொறி விளக்கு ரெடி ஆயிடுச்சு. சென்சார் வேலை செய்தா என்னன்றதை நம்ம ஸ்விட்ச் போட்டு பார்த்துடலாம்.
ஸ்விட்ச் போட்டுட்டாங்க. இப்போ சென்சார் வேலை செய்யுது, லைட் எரியுது. அவ்வளோதான். இந்த ஸ்விட்ச் போட்டதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு ஆஃப் பண்ணணுன்றது கிடையாது. இது ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஒர்க் ஆகும். இதில் இருக்க ஆயிலை நம்ம 2 டேஸ்க்கு ஒன்ஸ் நம்ம மாற்றிக்கணும். பார்க்கலாம் இந்த சோலார் விளக்கு பொறி எவ்வளோ தூரம் வேலை செய்யுதுன்றது, எத்தனை பூச்சிகளை பிடிக்குதுன்றது நாளைக்கு காலையில் நம்ம பார்க்கலாம். இது நம்மளே தயார் பண்ண விளக்கு பொறி. இப்போ பாருங்க, இதில் எவ்வளோ பூச்சிகளும் வண்டுகளும் இருக்குன்றதை பாருங்க. இதை பற்றின வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம இந்த சோலார் விளக்கு பொறியை ஒரு 2 டேஸ் முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். நேற்று இந்த வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி காலையில் பாருங்கள் எவ்வளோ பூச்சிகள் வண்டுகள் இருக்குன்னு பாருங்கள். நிறைய பெரிய பெரிய வண்டு தான் இருக்குது. இது வந்து தென்னை மர வண்டுன்னு சொல்லுவாங்க. இதை கூட ட்ராப் பண்ணியிருக்கு. இந்த சோலார் விளக்கு பொறி நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தேவைப்படும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுற விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கை விவசாயம் செய்வோம், மண் வளம் காப்போம். நன்றி.